வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று வங்கக்கடலின் மன்னார் வளைகுடா பகுதியின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தூத்துக்குடி மாவட்ட கரையை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றோம், அதிகாலைக்கு பிறகு காலையில் கரை கடக்கும் என்றோம். தற்பொழுது அது தூத்துக்குடி மாவட்டத்தின் கரையை, காற்றச்சம் வேண்டாம், மழை உருவாக்கக்கூடிய நிகழ்வு தூத்துக்குடி மாவட்ட கரையை கடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அது திருநெல்வேலி மாவட்ட பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறது. இது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட கரையை நெருங்கி கொண்டிருக்கிற காரணத்தினாலும் இது தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இன்னும் மழை பொழிவை கூட்ட சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்றைக்கு பெய்த மழையே மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் சற்று பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் திருச்சி மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் வடக்கு பகுதியில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தெற்கு பகுதியில் வேதாரண்யம்லாம் விட்டு விட்டு கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. மேலும் இந்த மழை பொழிவு திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு குறைவாக இதுவரைக்கும் இருந்திருந்தாலும், ஈரோடு மாவட்டத்துக்கு குறைவாக நாமக்கலுக்கு இருந்திருந்தாலும் மழை பொழிவு நாளை வரை இருக்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும். இப்பொழுது எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய இடத்திற்கு கொடுத்துவிட்டு பிறகு பிற பகுதிகள் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், ஏரிகளை எப்பொழுது நிரப்பும், அடுத்த நிகழ்வு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதாவது நேற்றைக்கு கரை கடக்க, அதாவது நேற்றைக்கு தூத்துக்குடியை நெருங்கிய பொழுது திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் தென்காசி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கூடுதலாக்கியது. இதுல மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் டெல்டா மாவட்டத்தில் மணல்மேடுல அதிகபட்ச மழைப்பொழிவும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரும்பாலும் அதிகபட்ச மழைப்பொழிவும் டெல்டாவிலையும், கடலூர் அரியலூர்ல பொழிந்திருந்தாலும் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 500 மில்லிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 500.4 50 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது காலை 5:30 மணி வரைக்கும், 6 மணி வரைக்கும். அதே போல அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் ஆண்டிமடம் 378 மில்லிமீட்டர் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. 38 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் கிளிமங்கலம் 37 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் 30 சென்டிமீட்டர் மழை பொழிவும், அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டில 30 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டத்தில் 2 இடங்களில் 27, 9, 28 சென்டிமீட்டர் மழை பொழிவும், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கில் ஊத்துல தான் 500 மில்லிமீட்டரு 50 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாலுமுக்கில் நலுமுக்கு 27 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்பகுதிகள் கூட 27 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் 27 சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டம் கோவிந்தபேரி 27 சென்டிமீட்டர். மயிலாடுதுறை மாவட்டம் மங்கைநல்லூர் 27 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டத்திலையும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு 25 சென்டிமீட்டருக்கு மேல பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இந்த நிகழ்வு ஏன் திருப்பூர் மாவட்டத்தில் கூட, அதாவது நல்லாறு அணை 157 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருமூர்த்தியில 135 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆக மிக வறட்சியான பகுதி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் கூட 6-7 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது. இது தொடக்கமே எனலாம். நிகழ்வானது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அது அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் பொழுது இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பொழிவு அதிகரிக்கத்தான் செய்யும். காற்று குவிதல் வால்பாறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னும் நீர்வரத்தை கூட்டும். ஏற்கனவே குற்றால அருவிக்கு நாம் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். நேற்று இரவே குற்றால அருவியில் அதீத மழைப்பொழிவு பொழிந்து தடுப்பு வேலிகளை உடைக்கும் அளவிற்கு பாறைகள் சரிந்திருக்கிறது. வெள்ளப்பெருக்கு பெரிதாக இருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிக கனமழை பொழிவு அதிக கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது எனலாம். இந்த நிலையில சபரிமலை சென்றக்கூடிய பக்தர்கள் மிகவும் எச்சரிக்கை தேவை. தொடர்ந்து வரக்கூடிய 24 மணி நேரம் பம்பை, சபரிமலை மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதியில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் என்பதனாலும், அடுத்த கட்டமாக கேரளாவில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் என்பதனாலும் சுற்றுலா பயணிகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கவும். இதுதான் இப்பொழுது எச்சரிக்கை. ஏரி குளங்களை நிரம்புமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கும் ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்குமான ஆய்வறிக்கை. அடுத்தது, இந்த நிகழ்வு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மழைப்பொழிவு ஓய்ந்திருக்கும். இப்ப மழைப்பொழிவு கடலூருக்கு தெற்கே மயிலாடுதுறை மாவட்டம் முதல் உள்ளே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கங்கவள்ளியெல்லாம் கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும். ஆனால் இன்னும் பட்டியல் வரல. 10 சென்டிமீட்டர் குறையாம மழை பொழிந்திருக்கும். தம்மம்பட்டி, சேலம் மற்றும் ஆத்தூர் எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருந்தாலும் நீலகிரி ஈரோட்டிற்கு குறைவான மழைப்பொழிவை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு இன்னும் விலகவில்லை. நிகழ்வு மேற்கு நோக்கி நகர நகர தான் ஈரோட்டிற்கும் இப்பொழுது திருச்சி மாவட்டத்திலையும் நாமக்கல், சேலம் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு மையமாக இருக்கிறது. கடலூர் வடக்கு டெல்டாவிலே, அதே போல புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி வடக்கு பகுதி இந்த மழைப்பொழிவு தஞ்சாவூர் மாவட்ட மாநகரை மையமாக வைத்து தற்பொழுது மேற்கு நோக்கி மழைப்பொழிவு இரு காற்று இணைவு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது நிகழ்வானது திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கேரள பகுதிகளுக்கு போகும் பொழுதுதான், அரபிக்கடலில் இறங்கும் பொழுதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்னும் மழைப்பொழிவு கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கண்டிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் பவானிசாகர் வரைக்கும், புஞ்சை புளியம்பட்டி மற்றும் நம்பியூர் வரைக்கும் உள்ள பகுதிகள் எல்லாமே மழை உண்டு. அதே போல நீலகிரி மாவட்டத்திற்கும் உடுமலைப்பேட்டைக்கு பெய்திருந்தாலும் திருப்பூருக்கு பெய்யவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த இடத்திற்கும் மழை பொழியும் இன்றைக்கு. அதே போல கரூர், திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கேனும் ஒதுக்கி இருந்தால் அந்த பகுதிக்கும் ஏற்கனவே பழனி அருகே இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் இன்னும் நிரம்ப வேண்டிய நிலை இருக்கிறது. நிச்சயமாக இந்த நிகழ்வு மழைப்பொழிவை இன்னும் கொடுக்கும். அடுத்த நிகழ்வும் காத்திருக்கிறது. அது 4-5 நாளைக்கு மழைப்பொழிவு கொடுக்குங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க மழை இல்லாத இடங்கள்ல. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இன்றைக்கும் இன்னும் மழைப்பொழிவு கொடுக்கும். சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் இன்னும் மழைப்பொழிவு மீண்டும் தொடங்கி தீவிரமடையும். அதே போல புதுக்கோட்டை உள்பகுதி, இன்னும் மதுரை, தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், அதே போல விருதுநகர் மாவட்டத்திற்கும் தென்காசி மற்றும் மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டி மற்றும் பேரையூர் மற்றும் ஏழுமலை பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்னும் தீவிரமடையும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இனிமேல் கடலோரம் மழை தொடர்ந்து கொண்டிருந்தாலும் படிப்படியாக கடலோரம், அதாவது டெல்டா கடலோரம் முதல்ல மழை விடும் இன்றைக்கு மதியத்திற்கு மேல. பிறகு தென் கடலோரம் நாளை தான் விடும். தென் கடலோரத்தில் நாளை வரை இருக்கும். பிறகு வட உள் மாவட்டங்களில் விடும், அதாவது மத்திய உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் விடும். ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு தொடங்கி பிறகு விடும். அப்புறம் திண்டுக்கல், கரூர், திருச்சி தெற்கு, திருச்சி மாநகரம்லாம் விடும். இன்றைக்கு இரவுக்குள் இந்த மழை விட்டு இந்த இடத்துல விட்ட பிறகு நாளை தென் மாவட்டங்களுக்கு மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். 14ஆம் தேதியும் 14ஆம் தேதி முற்பகல்ல தென் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் விட்டுரும். ஆனால் கடலோரம், தென் மாவட்ட கடலோரம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரமும், அதே போல திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தேனி மாவட்டத்திலையும் மழை பொழிவு நாளை இரவு வரை இருக்கும்.
நாளை இரவு 14ஆம் தேதி இரவு வரை மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும், கடலோரத்திலையும் இருக்கும். தென்கடலோரத்தில் டெல்டா மழை இன்று மாலைக்கு பிறகு ஓயும். உள்பகுதிகளில் இன்று இரவுடன் ஓயும். தென் மாவட்டங்களில் நாளை முற்பகல் ஓயும். நாளை மாலை இரவிலே தென் கடல் ஓரமும் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஓயும். அதுவரை மழைப்பொழிவு தீவிரமடைந்து பிறகு படிப்படியாக குறையும் என்பதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கையின் சுருக்கம். இந்த நிகழ்வு அரபிக்கடல் போய் மேற்கு தொடர்ச்சி மலையோட அதாவது மேற்கு பகுதி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கண்டிப்பா கன்னியாகுமரி மாவட்ட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி பகுதிகளுக்கு அரபிக்கடல் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்னும் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் பகுதிகளுக்கும் கன மிக மழைப்பொழிவை கொடுக்கும். சபரிமலை பகுதிகளுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை தேவை. 15ஆம் தேதி வரை, 14ஆம் தேதி வரைக்குமாவது எச்சரிக்கை தேவை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். குற்றாலத்திற்கும் அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறைக்கும் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாலுமுக்கு ஊத்து பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை பாபநாசம் பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் அச்சப்படாமல் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மாவட்ட நிர்வாகம் கொடுக்கக்கூடிய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூர்ந்தறிந்து அவர்களுடன் ஒத்துழைப்பை கொடுத்து அடுத்த கட்ட மழைப்பொழிவு, அணை நீர் திறப்பு போன்றவை எவ்வாறு இருக்கும் என்பதை அறிந்து அச்சப்படாமல் நீர் திறக்கலாம். அது எந்த அளவிற்கு பாதிப்பை கொடுக்கும் அல்லது பாதிப்பை கொடுக்காமல் ஆற்றில் போகுமா தாமிரபரணியில், இவையெல்லாம் நீங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த நிகழ்வு 14ஆம் தேதி விலகிய பிறகு 15ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். இது ஏற்கனவே அறிவித்ததுதான் 15ஆம் தேதி இடைவெளி. அடுத்த நிகழ்வு தற்பொழுது தென்சீன கடலில் இருந்து தாய்லாந்து வளைகுடா வந்திருக்கிறது. அந்தமான் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மலேசியா பகுதியில் கடந்து கொண்டிருக்கிறது. நாளை முழுமையாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தடைந்த பிறகு படிப்படியாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நீண்ட சுழற்சியாக இருந்து கொண்டு அந்தமான் கடற்பகுதிக்கும் மலேசியாவிற்கும் தாய்லாந்து வளைகுடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒரு ஒன்றிணைந்த ஒரு நன்கமைந்த ஒரு தாழ்வு பகுதியாக மாறி மத்திய வங்கக்கடற்பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி கண்டிப்பாக வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டில் 16ஆம் தேதி மழைப்பொழிவை தொடங்கினோம். பிறகு நெருங்க நெருங்க மழைப்பொழிவு கூடும். வரக்கூடிய 21ஆம் தேதி வரை மழைப்பொழிவு இருக்கிறது. இறுதியாக இது உச்சபட்ச நெருக்கமாக இருக்கக்கூடிய நாள் 18, 19ஆம் தேதியாக இருக்கும். இது தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு மாதிரிகள் ஆந்திர பகுதி கரையை காட்டிக் கொண்டிருந்தாலும் இது தமிழ்நாட்டு கரை வழியாகத்தான் கரை கடந்து மத்திய மாவட்டங்கள் அல்லது தென் மாவட்டங்கள் அல்லது டெல்டா, அதாவது மத்திய மாவட்டங்கள் வழியாக அது அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆகவே காற்று அச்சம் வேண்டாம், அதுவும் அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வு 2 நாளில் மழைப்பொழிவு கொடுத்து விட்டு சென்று விட்டது. ஆனால் அது 4 நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகளின் நகர்வுகளை அறிந்து கொண்டு புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ராஜபாளையம் மேற்கு பகுதியில் தொடர்ச்சியாக நேற்று 3 மணிக்கு அப்புறம் தொடங்கப்பட்ட மழையானது மழை சாரலுமா இப்போ அதிகாலை வரைக்கும் தொடர்ச்சியா பெஞ்சுக்கிட்டு சார். மலைகளில் நீர் வருது நல்லா மேற்கொள்ச்சி மழை ஐயோ நீர் காத்த என்ன சொல்லுவோம், அது நல்ல மழை பெஞ்சு தண்ணி வந்துட்டு இருக்கு ஆத்துட்டு வெள்ளம். ரொம்ப நன்றி சார், நன்றி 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 நன்றி.
சார். எதுல வெள்ளம்?
ராஜபாளையம் மேற்கொள்ச்சி மலை நீர்காத்த ஐயனார்.
Ayyanar, Ayyanar, okay okay
Ayyanar Rajapalayam நீர்காத்த ஐயனார் கோவில்.
okay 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 okay.
மேற்கு தொடர்ச்சி மலை நீர்காத்த ஐயனார் கோவில் வெள்ளம்.
அதாவது அது வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லை, ஏரி குளங்களை நிரப்பும்.
மக்களுக்கு நீர் வரத்து அதிகரிப்பு, ஏரி குளங்களை நிரப்பும் மலை.
ஓ ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ஏரி குளம் நிரப்பும் மலை.
Okay okay. அப்புறம் ராஜபாளையத்தில் பக்கத்துல எல்லாம் எப்படி மழை இருக்கு இப்போ?
நல்ல மலை சார், ரொம்ப நன்றி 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 நன்றி. என்ன சார்?
விருதுநகர் மாவட்டத்தில் பிற பகுதியில் எப்படி இருக்கு மழை?
இப்ப செம்பகுதியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்ப மழையும் அடுத்த மோடப்புறம் இருக்கா, மழை மோடப்புறம் இருக்குன்னு இருக்கு. இப்ப தூர்ல இருந்துட்டு இருக்கு இப்போ.
இல்லை இல்லை இல்லை, மழைப்பொழிவு படிப்படியாக தான் அதிகரிக்கும், இப்போதான் நுழைஞ்சிருக்குது.
ரொம்ப நன்றி சார், தாங்கள் அறிவிப்பு ரொம்ப துல்லியம்.
நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி.
நன்றி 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 நன்றி.
சார். இப்போ கரூர் மாவட்டம் கடவூர் பகுதி எப்படி சார் இருக்கு மழை?
நல்ல நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு சார். இப்படி வாரிகள்ல அப்படி தண்ணி கிளம்புது.
ஓ, மழையெல்லாம்
இன்னும் அந்த அளவுக்கு ஏரி குளத்துக்கு போற அளவுக்கு இன்னும் பெருமழை அல்ல சார்.
Okay okay. ஆனா மழை ஸ்டார்ட்.
பூமி குளிர்ந்துருச்சு. நல்ல மழை, நல்ல மழை சார் பெஞ்சுட்டு.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
விவசாயத்துக்கு வயலுக்கு எல்லாம் வயல்லாம் தண்ணி வெளியே போகுது.
ஓ, வயல் நிரம்பிடல.
வயல் எல்லாம் நிரம்பிடுச்சு.
Okay okay okay.
சொன்னபடியே நடக்குது சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நன்றி நன்றி.
இன்னைக்கு பொழுது.
சார் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார். அந்த ஏரியாவில் மழை எப்படிங்க சார் இப்போ?
சார்
ஒட்டன்சத்திரம்.
மழை நல்லா கனமான மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க சார். நல்லா கிட்டத்தட்ட ஒரு நேற்று நைட்லேருந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க.
சரிங்க
செல்வகுமார் சார் வானிலை அறிக்கையில் சொன்ன மாதிரியே நல்லா பெஞ்சிட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
சுற்று வட்டாரத்தில் இப்போ நம்ம பரப்பலாறு டேம் நீர்பிடிப்பு பகுதிகளிலேருந்து சடைகுளம் நீர்பிடிப்பு பகுதிகளிலேருந்து எல்லா பக்கமுமே நல்ல மழை பெஞ்சிருக்குதுங்க.
சரி சரிங்க.
தொடர்ச்சியாக இதே மழை நீடிச்சதுன்னா எல்லா குளமுமே நிறையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
அங்கே ஒட்டன்சத்திரம் பகுதி நல்லா சுற்றியே நல்ல மழைங்க.
ஆமாங்க, ஒட்டன்சத்திரம் பகுதியில் சுற்றி நல்ல மழைங்க. ஒட்டன்சத்திரம், விருப்பாச்சி, கள்ளிமந்தயம், எல்லா பக்கமும் நல்ல மழை பெஞ்சிருக்குதுங்க சார்.
ஓ, நன்றி. நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
பரப்பலாறு டேமு கிட்டத்தட்ட நிறைஞ்சிருச்சுங்க.
ஓ, சரி சரிங்க.
இப்போ மறுபடியும் சடைக்குளத்துக்குலாம் தண்ணி எடுத்து விட்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார் இன்னைக்கு.
தேங்க்யூங்க சார், தேங்க்யூங்க சார்.
ஆமாங்க சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க.
ஆ, நன்றிங்க சார். Okay sir.